Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. கபடி தான், எஸ், PKL 12 தான், ஆப்ஷன் தான், எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். கொண்டாட்டம் தான், தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி தான், ஜாலி தான் எல்லாருக்கும். அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. ஏன் சீக்கிரமாக போட முடியலன்னா ஆஃபீஸ் வேலையில் பிஸியாக இருந்தால். ஆனால் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் போட்டுருந்தீங்க, சார் வீடியோ போடுங்க, வெரி சிட் வெரி சிட்டுன்னு. எனிவே கடகடன்னு ஓடி வந்து உங்களுக்காக இப்போ அப்லோட் பண்ணுறோம். ரைட், எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தது ஓடி போச்சுங்க 5 மாதம். 29 டிசம்பர் 2024 தான் ஹரியானா ஜெயிச்சது ஃபைனல். தான் நேற்று ஜெயிச்ச மாதிரி இருக்குது, 5 மாதம் போயிடுச்சு. Very good. நாங்கள் 3 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மோஸ்ட் ப்ராப்ளி மே 23 24 இருக்கும்னு. நெவர்தலெஸ் கண்டிப்பாக இந்த மாதம் கடைசிக்குள்ளே இருக்கும்னு. அதே மாதிரி May 31 and June 1 மும்பையில் நடத்த போகிறாங்க. எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் செகண்ட் பெஸ்ட் லீக்னு சொல்லலாம் after IPL, most watched. And கபடியில் மோஸ்ட் வாட்ச்டு இதுதான் PKL, உலகத்திலே சொல்கிறேன் நம்ம ப்ரோ கபடி. அண்ட் 11 சீசன் முடிஞ்சுங்க. அண்ட் 8 டிஃப்ரெண்ட் சாம்பியன் இது வரைக்கும். அவங்க பாட்னா பைரேட்ஸ் மட்டும் தான் 3 வாட்டி ஜெயிச்சது. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் 2 வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. பாக்கி 6 டீம் ஆளுக்கு ஒரு ஒரு வாட்டி ஜெயிச்சாங்க. இப்போ 9வது புது டீம் வர ஜெயிக்குமா, தமிழ் தலைவா ஜெயிக்குமா? ரைட், வாழ்த்துவோம். எஸ், நல்லா விளாண்டு ஜெயிக்க போகிறோம், அவ்வளோதான். ரைட், இந்தியன் ஸ்போர்ட்ஸை க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரோ கபடியும் தான். எப்படி IPL pickup ஆச்சோ அதே மாதிரி ப்ரோ கபடிக்கு அவ்வளோ வியூவர்ஷிப் உங்களுக்கு, OTT ஆகட்டும், சேனல் ஆகட்டும், ஆடியன்ஸ் ஆகட்டும். அண்ட் எனர்ஜி லெவல் ரொம்ப வேணும் கபடி விளையாடுறதுக்கு. 40 நிமிஷம் நான் ஸ்டாப். அதுக்கு தான் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியங்கிறது. எப்போதும் நான் சொல்லுறதா fitness fitness fitness. Naveen express பற்றி கூட ஒரு வீடியோ காத்தால போட்டோம். அவர் ஃபிட்டாக இருக்காரா இல்லையா, ரிலீஸாக ரீட்டர்னா என்ன தெரியலையான்னு. ஃபிட்னஸ் எந்த அளவுக்குன்னா 40 நிமிஷம் கிரிக்கெட்லானா கூட உங்களுக்கு அப்பப்போ வாட்டர் பிரேக் ஸ்ட்ராட்டஜி அது இதுன்னு இருக்கும். பட் அது நான் ஸ்டாப். அதுவும் இல்லாமல் இந்தியாவிலே ஜாஸ்தி லீக் மேட்ச் விளையாடுற ஒரே டோர்னமெண்ட் இதுதான். 132 லீக் மேட்ச். IPL ஆனால் 70 தான். அஃப்கோர்ஸ் IPL ஆனால் உங்களுக்கு 3 மணி நேரம், இது 40 நிமிஷம் தானே. Anyway, domestic and other players எல்லாருமே, ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் எல்லாருமே வருவாங்க இப்போ ஆப்ஷனுக்கு. இன்னும் தெரியல பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா, எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணலாம், எத்தனை NYP, எத்தனை ஓவர்சீஸ் ஸ்லாட்டு, ஏன்னா more details expected. One by one கடை கடன்னு வந்துடும். நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் 2 நாள் முன்னாடியே. I'm sure already ஃப்ரான்ச்சைஸிக்கு சொல்லியிருப்பாங்க ஓனர்ஸ்க்குலாம், அவங்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு சொல்ல லேட் ஆகுது, அது இவன் சொல்லி வந்துருச்சு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், யார் யார் எங்கே போவா, இருப்பாங்களா இல்லையா? பவன், பிரதீப், நவீன், அர்ஜுன் தேஷ்வால் ஆகட்டும், மணிந்தர் சிங் ஆகட்டும், சச்சின் தன்வார் 2 கோடி 15 லட்சத்துக்கு எடுத்தாங்க. ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா ஃபசல், ஷாதுலு 2 கோடி 7 லட்சம், ஜஃபர் தானிஷ், பஸ்தாமி, ஷஃபாகி, ரிசாமீர் பகாரி, இவங்களாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்களா, ரிலீஸ் பண்ணுவாங்களா என்ன இன்னும் எல்லோரும் ஆவலோட இருப்பீங்க. நானும் இருக்கேன். எனி மொமெண்ட் வரும்னு நினைக்கிறேன் அனௌன்ஸ்மெண்ட்லாம். இவன் வெறும் ரைடராக சொல்கிறேன், டிஃபென்ஸ் எங்கன்னு டிஃபென்ஸ் போலர் கோச்சுப்பாங்க, பேட்ஸ்மேனே புகழ்ந்தா. அது மாதிரி டிஃபென்ஸ் சொல்லி விட்டுறாரு. சுனில், பர்வேஷ், கிஷன் தூலு, யோகேஷ், அங்கித் ஜாக்லான், ராகுல் சேத்பால், சுமித் சாங்வான், கௌரவ் கத்ரி, இன்னும் யார் யார் எங்கே போகிறாங்க, அபிஷேக் யார் எடுக்க போகிறா, மோஹித் யார் எடுக்க போகிறா, இது மாதிரி பல கேள்விகள் சாயல்குள்ளியா பாப்பா. என்ன உங்கள் சாய்ஸ் என்ன சொல்லுங்கள், நீ யாரை எதிர்பார்க்குறீங்க, யார் எடுத்தால் நல்லா இருக்கும்னு. நம்மளும் அப்பப்போ நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் பெங்கால் வாரிய புது கோச் வந்திருக்காரு போடுன்னு நான் டெய்லி கேட்குறாங்க. டைம் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், பட் கண்டிப்பாக போடுறேன். நான் டெய்லி அப்படி 3-4 வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த லெவலுக்கு எதிர்பார்க்குறீங்க? என்னோட நிறைய நாலேஜ் இருக்குது உங்களுக்கு. அப்படி நிறைய விஷயம் நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். அன்றைக்கே ஒரு நேரம் தான் சார் 2:30 மணிக்கு இன்ஸ்டாவில் வராரு இவர், இன்டர்வியூ கொடுக்குறாரு, என்னன்னு பாருங்கள், ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ தான் அசிஸ்டன்ட் கோச் அனௌன்ஸ் பண்ணது சுரேஷ்குமார். இந்த மாதிரி அப்பப்போ எனக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. லேட்டஸ்ட் நியூஸ் உங்களை பார்த்து நான் ஓடி போய் தேடி பார்க்குறேன். ஏன்னா நீங்களாம் இன்ஸ்டா எல்லாம் ஆக்டிவாக இருப்பீங்க, சோஷியல் மீடியா. நமக்கு அவ்வளோ ஏன்னா ஓல்ட் ஸ்கூல் ஆஃப் தாட் தானே, ரைட்? இப்போ என்ன பண்ணணும்? கப்பு ஜெயிக்க நல்லா விளையாடணும். ஏன்னா presence of mind, common sense, energy. கோச்சுக்காரங்க என்ன சொல்ல நல்லா கேட்கணும். அண்ட் என்ன டவுட் இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கணும். அது கண்டிப்பாக தெரியும். நரேந்தர் தான் ரீட்டன் ஆகிட்டு அது வரை கவலைப்பட்டு இருந்தீங்க பாருங்க, திருப்பி ரீகன்ஃபர்மேஷன் வந்துச்சு ரீட்டன் தான். ஸோ அதை பார்க்கலாம் யார் யார் வரான்னு. அண்ட் ரீட்டன் லிஸ்ட் ஈகர்லி வெயிட்டிங். அர்ஜுன் தேஷ்வால் என்ன ஆக போகிறாரு, நவீன் எக்ஸ்பிரஸில் என்ன ஆக போகிறாரு, பவன், பர்தீப் நர்வால் வேறு அந்த கோச் வேறு வருத்தத்தோடு போனார் போன சீசன். இப்போ 11 சால் கேலா, 12 சால் கேலா, 11 வருஷமாக இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஆமாம் தான் இருந்தார். பக்கம் இவர் கிளம்பி போயிட்டார் மெல்பர்னுக்கு. நல்லது, game has to move on, nothing bigger than the game. Dabang டெல்லியும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கேம் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் பிளேயர். இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ் எஸ் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தள்ளுவாங்க. கவாஸ்கர், டெண்டுல்கர், தோனி, கோலி, அப்புறம் அப்படி போயிட்டு ரோஹித், இப்படி போவோம். அது மாதிரி தான். அண்ட் கபடி மேலும் மேலும் பாப்புலர் ஆகிட்டு வருது. சந்தோஷமான விஷயம். எல்லா லாங்குவேஜ்லேயும் வேறு அவங்க காமெண்ட்ரி கொடுக்குறாங்க. வழக்கம் போல் நம்ம காமெண்ட்ரி வந்துடும்ல. ப்ரிவ்யூ, ரிவ்யூ, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்னென்ன கேட்குறீங்களோ, பிளேயர்ஸ் இன்டர்வியூலாம் எங்களுக்கு தேவையான ஆதரவு தான். சேனல் வளர்த்து விடுங்க. அவ்வளோ இன்னும் நிறைய பேர் போய் ரீச் ஆகணும். இப்போ தான் முக்கிய முக்கியம் 36,000 வந்திருக்கோம். எப்படியாவது இது முடியறதுக்குள்ளே 50,000 ஆகி விட்ருங்க. உங்களால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். எஸ், எப்போதும் நான் சொல்கிறதா 3 விஷயம் வாழ்க்கையில்: தவறை ஒத்துக்கோ, தவறை திருத்திக்கோ, தவறை திருப்பி செய்யாத. இதுதான். Learn from accept the mistake, learn from the mistake, don't repeat the mistake. அது ரொம்ப முக்கியம். கீழே விழுறது தப்பே இல்லை, கீழே விழுந்தே கிடக்கிறதா தப்பு. எந்திரிச்சு நிற்கணும். கமான் கேட்டா PKL 9 performance பார்ப்போம்ல, வந்துட்டார்ல சஞ்சீவ் பலியான்னு, சுரேஷ்குமார் ஆகட்டும், வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள், எனர்ஜி லெவல்லாம் பார்க்கலாம். ஃபைன், அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் உங்களுக்கு கருத்து எதுவும் சொல்லுங்கள். குறிப்பாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.